அம்மாட்ட சொல்லிட்டு போ.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். அதாவது பொதுவாக வந்து இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவனுக்கும், அது மனுஷனாகட்டும் மிருகங்களாகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு கடவுள் கொடுத்துருக்குறான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமை வந்து ஓடை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி முள்ளம்பன்றிகள் வந்து முள்ளை வச்சு பாதுகாக்கிறத தன்னை அதுக்குன்னு கொடுத்துட்டான் கடவுள். அந்த மாதிரி சில விஷ ஜந்துக்களுக்கு அது விஷங்களை கொடுத்து வச்சுருக்கான். அதுக்கு அதனுடைய பாதுகாப்புன்னு அதுக்கு இருந்தாலும் கூட நமக்கு என்ன, மனிதர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா, நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிறதுனால தான் கடவுள் வந்து அந்த sudharsana chakkaram என்று சொல்லக்கூடிய ஒரு சக்கரத்தை சிவபெருமான் மகாவிஷ்ணுவுக்கு அனுகிரகம் செய்தார். அந்த சுதர்சன சக்கரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கட்டும். திகட சக்கர செம்முகம் மைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் நகட சக்கர வெண்மணியாவுரை விகட சக்கர அண்மைப்பதம் பொற்றுமாம். அதாவது இந்த சக்கரத்தை பெருமாளுடைய சக் சக்கரத்தை மகா கணபதி எடுத்துக்கிண்டு விளையாட்டுக்கின்றாராம். அப்போ வந்து பெருமாள் வந்து நடனமாடி அந்த சக்கரத்தை விநாயகரை சிரிக்க வச்சு சக்கரத்தை திரும்ப பெற்றுக்கொண்டாராம். அது மாதிரி ஒன்று உண்டு. அதனால் இதிலிருந்தே தெரிகிறது நம்ம சக்கரம் வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்தது என்று. அப்புறம் பார்த்தோன்னா பெருமாளுக்கு சிவபெருமான் இந்த சக்கரத்தை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. மற்ற விஷயங்கள் எப்படியெல்லாமா இருந்தாலும் கூட ஆதாரமாக பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் அப்படின்னு வருது. மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் சிவபெருமான். அதனால் சிவபெருமான் கொடுத்த சக்கரம் இது. அந்த சக்கரத்தினுடைய பெருமை சொல்ல உணாது, அவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த சக்கரம். அந்த சக்கரத்துக்கு வந்து பெருமாள் வந்து காக்கும் கடவுளாக இருக்கிறதுனால அவர் கையில் எப்போவுமே இந்த சக்கரம் சுழண்டு கொண்டே இருக்கும். எந்த நேரத்தில் யாருக்கு உதவி செய்யணும், யாருக்கு பாதுகாப்பாக போகணுங்கிறத பெருமாள் நினச்ச உடனே அது கிளம்பிடுமா. அது கையில் சுற்றிகிட்டே தான் இருக்குது, எனி டைம் ஆக்டிவாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சுதர்சன சக்கரங்கிறது வந்து சக்கரத்தாழ்வார் என்ற பெயர்லையும் விளங்கப்படுகிறது. சக்கரத்தாழ்வார் வந்து தனி பெருமாளுடைய அம்சமாகவே வச்சு அந்த சக்கரத்தாழ்வாருக்கு பின்பக்கம் வந்து நரசிம்மமூர்த்தி இருக்கிறதாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நரசிம்மமூர்த்தி பின்னாடி இருப்பார். அப்போ அவ்வளவு பலம் வாய்ந்த அந்த அவர் பெருமாள் வந்து நரசிம்மமூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த பின்பக்கத்தினுடைய சக்கரம் வந்து சுழன்று வந்தால் என்ன ஆகும்? இந்த சக்கரம் சுழண்டு போய் கிருஷ்ணன் கையிலிருந்து பல தர்மங்களை காத்திருக்கு. அதே மாதிரி அந்த யானை, அதாவது யானை வந்து பெருமாளை தியானம் பண்ணி ஒரு க குளத்தில் இறங்குற பொழுது முதல்ல காலை பிடிக்கிறது. அந்த நேரத்தில் பெருமாள் சக்கரத்தை ஏவி விட்டு அந்த முதலையிட்டேருந்து யானையை காப்பாற்றுறார். இது மாதிரி எவ்வளவோ இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்கு அந்த சக்கரத்துக்கு. சரி, நமக்கு எப்படி அது பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா பெருமாளுடைய அனுகிரகம். ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தோம்னா சக்கரராஜாய வித்மஹே சகசிர ஜுவாலாய தீமஹி தன்னா சக்கர பிரச்சோதயாது. அந்த சக்கரம் வந்து சகசிர ஜுவாலம், அப்படி ஆயிரம் சக்கரங்கள் சுழன்று வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஜுவாலையோடு அந்த சக்கரம் இருக்குது. இதனால் நமக்கு என்ன ச அனுகூலம் ஏற்பட போகிறது அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் தீரும். அதோடு இல்லாமல் நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் எல்லாம் நிவர்த்தி அடைஞ்சிடும். நமக்கு முன்னாடியே நமக்கு தெரியாமலேயே போய் அந்த சக்கரம் வந்து நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளை நீக்கி வச்சிரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது இந்த sudharsana chakkaram என்று சொல்லக்கூடியது. இந்த சக்கரம் பெருமாளுக்கு கிடைத்த நாள் என்று சொன்னால் இந்த ஆனி மாதம் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம். இந்த வருஷம் எப்போ வருகிறது விசுவாச வருஷம் அப்படின்னு கேட்டால் ஆனி மாதம் இருபதாம் தேதி, ஆங்கிலம் வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி என்று சொல்லக்கூடியது, மகா sudharsana jayanthi என்றும் சொல்வார்கள். அந்த நாள் சிறப்பான நாள். அன்றைக்கு நீங்கள் சிறப்பான பூஜைகள் செய்து கொள்ளலாம், ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம், சக்கரத்தாழ்வாருடைய மந்திரங்களை எல்லாம் சொல்லலாம். அதில் நான் அடியேன் சில மந்திரங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் வழிபட்டு சக்கரத்தாழ்வாருடைய சக்கரம் என்று சொன்னது எந்திரம். கடையில் கேட்டீங்கன்னா சக்கரத்தாழ்வார் எந்திரம், sudharsana chakkaram என்று சொல்வார்கள். அந்த சுதர்சன சக்கரத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் சாத்தி துளசி தளத்தை சாத்தி பெருமாளை தரிசனம் பண்ணிக்கலாம். அன்றைக்கி விசேஷமான நாள் அன்றைக்கி. அதனால் இந்த சுதர்சன ஹோமம் கூட வீட்டில் பண்ணுவாங்க. வீட்டில் சுதர்சன ஹோமம் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில நாட்கள் இருக்குது. அந்த நாட்கள் வந்து நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அந்த நம்பரில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். விசேஷமான ஹோமம் வந்து உங்கள் வீட்டில் பண்ணி கொடுக்கணும்னா அதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொடுக்குறோம். அடியனுடைய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். எல்லாம் வல்ல சுதர்சன சக்கர பெருமாள் உங்களுக்கு எல்லோருக்கும் சகல நன்மைகளும் கொடுத்து சகல சௌபாக்கியங்களும் அளிக்க வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த பகுதியை நிறைவு செய்து கொள்கின்றேன். அடுத்த பகுதியில் சந்திப்போம். ஓம் சுதர்சனாய நமோ நம. சக்கரராஜாய வித்மஹே சகஸ்ரஜ்வாலாய தீமஹி தன்ன சக்கர பிரச்சோதயாதி என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர் மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்திரே ஜுவாலாபரீதாய சர்வ திக்ஷோப்னகராய கும்பட் பிரம்மணே பிரம்ம ஜோதிஷே ஸ்வாஹா என்று சொல்லக்கூடிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி நாம் பூஜை செய்ய வேண்டும். வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் சுதர்சனாய நமோ நமஹ.